ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா மண்டே. பசங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு டே இன்றைக்கி School க்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆச்சு அவங்களுக்கு லீவ் விட்டு. இந்த 1.5 மாதமும் அவங்க பண்ண அட்டூழியம் தாங்கவே முடியல. என்ன தான் டார்ச்சர் பண்ணாலுமே அவங்க திடீர்னு இத்தனை நாள் இருந்துட்டு கூடவே இருந்துட்டு திடீர்னு School போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பசங்களுக்குமே அப்படி தான் இருக்குது. போக போக சரியாயிடும். இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்படா School திறக்கும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ School திறந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கூடயே இருந்துட்டாங்க இல்லையா. இப்போ School போயிட்டாங்க. அவங்க இல்லாத இந்த நாள் எனக்கு எப்படி போச்சுன்றதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome to Keeshu samayal. ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சாச்சு, குழந்தைங்களையும் School க்கு அனுப்பிச்சாச்சு. இனி என்ன நம்ம படுத்தேவா இருக்க போகிறோம்? கண்டிப்பாக கிடையாது. நம்மளுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எத்தனையோ வேலைகள்லாம் இருக்குது. உங்களை School க்கு அனுப்பிச்சிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். என்னோடய ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுனால சரி கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டுறலாம், ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிடுவோன்ட்டு உளுந்தங்களி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன் டிஃபனுக்கு. பசங்களுக்கும் அதே தான் கொடுத்தேன். கருப்பு உளுந்தில் கொஞ்சமாக தேங்காய் ஏலக்காய்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். உளுந்தை வந்து நைட்டே ஊற வச்சிடணும். செஞ்சுட்டு நல்லா களி மாதிரி கிண்டி அதை அப்படியே கொடுத்துடலாம். சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அப்படி தான் செஞ்சு கொடுத்துட்டேன். நானும் சாப்பிட்டேன். அப்புறம் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்லாம் வந்து அப்படியே கிடந்தது. காலையில் வந்து இதை மடிக்க சுத்தமாக டைமே இருக்காது. காலையில் பார்த்திங்கன்னா அப்படியே பம்பரமாக சுற்றுற மாதிரி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யணும், லஞ்சு கட்டி கொடுக்கணுன்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். கடகடன்னு செஞ்சு முடிக்கணும். எவ்வளோ தான் டைம் இருந்தாலுமே பத்தாத மாதிரி தான் இருக்குது. அதனால் பசங்கள்லாம் School க்கு அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறது. பாப்பா கொஞ்சம் பெரிய பொண்ணாக இருக்கிறதுனால அவளே குளிச்சுட்டு கிளம்பிடுவா. தலை மட்டும்தான் நான் சீவி விடுற மாதிரி இருக்கும். ஆனால் தம்பி வந்து ரொம்ப குட்டியாக இருப்பான். அவரை வந்து அவங்க அப்பா குளிப்பாட்டி கிளப்பி விட்டுருவாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ரொம்ப நாள் கழித்து School போகிறதுனால தம்பி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாரு. ஆனால் என்னென்னா அம்மா கை வலிக்குது கால் வலிக்குது அந்த மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தா. சரியாயிரும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கால் கையெல்லாம் அமுக்கி விட்டு கிளப்பி விட்டாச்சு. ஒரு 2-3 நாள் அப்படி தான் இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். இன்றைக்கி வந்து பெருசாக துணி எதுவும் துவைக்கிற வேலை இல்லை. சரி அதனால் எக்ஸ்ட்ராவாக இன்றைக்கி வீடு கூட்டி துடைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டேன். ஏன்னா Samayal வேலைலாம் முடிஞ்சிருச்சு. கிச்சனை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு தொடச்சிக்கலாம். 12:45க்கெலாம் தம்பிக்கு School முடிஞ்சிருன்றதுனால 1 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவார். அவங்க அப்பா 1:30க்கெலாம் வந்துடுவாங்க. வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி ஆஃபீஸ் போவாங்க. அதனாலவே பெண்டிங் ஒர்க் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா 1 o'clockக்குள்ளேயே எல்லாத்தையுமே முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியும். தம்பி வந்துடுவார்.
நேற்று தான் ஊர்லேருந்து வந்தாங்க. ஒரு ஃபங்க்ஷன்னால் இவங்க அப்பா ஊருக்கு போயிருந்தாங்க. சரி, அவங்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதையும் க்ளீன் பண்ணி பேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே போயிட்டு என்னென்னலாம் எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு போனேன். கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து தான் வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமையல் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். காலையில் அதான் உளுந்தங்களி செஞ்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது செஞ்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மதியத்துக்கு பாப்பா ரசம் சோறு தாம்மா வேணும், வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா. அதனால் எல்லாருக்குமே ரசம் சோறுமா அப்புறம் வந்து வெண்டைக்காய் பொரியலுமாவே செஞ்சுட்டேன். எல்லோரும் வீட்டிலே இதையே சாப்பிட்டுக்கலான்ட்டு. பாத்திரம்லாம் கிடந்துச்சு. இதை வந்து நான் ஈவினிங் போல் விளக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்கிறதுனால அது இப்போ செய்ய முடியாது. அதனால ஈவினிங் விளக்கிக்கலான்னு விட்டுட்டேன். கொஞ்சமாக கிச்சனை மட்டும் லேசாக தொடச்சி விட்டுட்டு, நேற்று வந்து சிக்கன் செஞ்சுருந்தேன்னா அதில் கொஞ்சமாக வந்து தம்பிக்கு வந்து மசாலா தடவி உள்ளே வச்சுட்டேன் பொரிக்கிறதுக்கு. பாதி பொரிச்சிட்டேன், பாதி மிச்சம் எடுத்து வச்சுருக்கேன். அவர் School விட்டு வந்ததும் அதை கேட்பார், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இதை போய் வெளியே எடுத்து வச்சிடலாம். அப்புறம் 1 o'clock வந்தோடனே பொரிச்சுக்கலாம். அதனால் இது தனியாக இருக்கட்டும். நைட்டு விளக்குன பாத்திரம்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே அதது இடத்துல கவுத்தி வச்சுட்டு வீடு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். வீடை கூட்டிகிட்டு வீடை தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே டைம் ஆயிரும், எப்படியோ 1 hour ஆயிரும் இதுக்கே. அதனால் கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வீடை கூட்டி முடித்ததும் முதல்ல வந்து மேட்டெல்லாம் கிடந்தது, அது எல்லாத்தையுமே ஊற வச்சிடலாம். ஊற வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேட்டை துவைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் மாப் போட்டு விட்டுட்டேன். மேட்டை துவைச்சிட்டு மாடியில் போய் காய போட்டேன். நல்லா காற்றடிச்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு. வெயில் ஒரு பக்கம் அடித்தாலும் அந்த காற்றும் நல்லா இருந்துச்சு. மேட்டை காய போட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு தான் அப்புறம் தான் வந்தேன். என்னடா இது டிஷ்ஷில் காய போடுறாளேன்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப வருஷமாக அப்படியே சும்மா தான் இருக்குது. அதனால தான் அதில் காய போட்டிருக்கேன். இப்போ யாரும் டிஷ் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் கேபிள் யூஸ் பண்ணுறதுனால அந்த டிஷ்ஷு சும்மா தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து முதல்ல குளிச்சுட்டேன். டைம் ஆகிடுச்சு, இப்போவே 12:30 ஆகிடுச்சு. தம்பியை கூப்பிட போகணுன்றதுனால சீக்கிரம் சீக்கிரமாக குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். 12:45க்கெலாம் வந்து School விட்டுருவாங்க. ஆனால் பஸ்ஸு வர்றதுக்கு 1 o'clock ஆகிடும். நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி தான் பஸ்ஸு நிற்கும், வீட்டுக்கிட்ட வந்து நிற்காது, கொஞ்சம் தள்ளி இருக்கும். அதனால் போய் தான் கூட்டிகிட்டு வரணும். அவர் ஏன்னா தனியாக வந்து இறங்குவா, யாரும் இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்க மாட்டாங்க. நான் போய் தான் கூட்டிகிட்டு வரணும். அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பிட்டேன். சைக்கிள் இருக்குது, நான் சைக்கிளில் போவேன் கூப்பிட்டு வர்றதுக்கு. பாப்பாவும் அதே சைக்கிளே யூஸ் பண்ணுவாள், அவளும் அடிக்கடி அதை எடுத்து ஓட்டிகிட்ருப்பா. அந்த சைக்கிளை காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கே போகணுன்னாலும் நான் அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். கடைக்கு போகணுன்னாலும் இல்லை பக்கத்தில் எங்கேயாவது போகணுன்னாலும் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு வருவேன். இப்போ தம்பியை போய் கூப்பிட்டு வந்தாச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு குட்டி சைக்கிள் இருக்குது, அது வீட்டுக்குள்ளேயே வச்சு ஓட்டிக்கிட்டே இருப்பார். வந்தவுடனே யூனிஃபார்ம் கூட கழட்டாமல் அவர் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் அம்மா சிக்கன் பொரிங்க பொரிங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் ஓட்டிக்கிட்டு இருக்கா. சரி பொரிப்போன்னு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பொரிச்சிட்டோன்னா அப்புறம் வந்து சீக்கிரமாக யூனிஃபார்ம்லாம் கழட்டிட்டு கிளம்பி வந்துடுவா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சிக்கன் 65. அதோட அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க ஆஃபீஸ்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சி. ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா பாத்திரம் இருந்துச்சு இல்லையா, இதெல்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். கொஞ்சமாக கேசரி செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் நெய் இல்லை, அதை கவனிக்கவே இல்லை. சரி நெய் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சுக்கலான்னு விட்டுட்டேன். பால் காய வச்சுட்டு காஃபி போட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சட்னி வச்சுருந்தேன். கத்திரிக்காய் சட்னி வச்சு நைட்டு டின்னர் முடித்தாச்சு. பாப்பா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, லேட்டாக தான் சாப்பிட்டாவ. இன்றைக்கே கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துருந்தாங்க போல், அது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிட வந்தா. இது பார்த்திங்கன்னா பாதாம் பிசினி சர்பத்தோடு இதை சேர்த்து கலந்து குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். பாப்பா School முடிச்சு வந்து எப்பயும் இதை கலந்து குடிப்பா. அதுக்காகவே நான் ஊற வச்சுருக்கேன். காலையிலேக்கு நல்லா பொது பொதுன்னு வந்துடும். அப்புறம் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எப்போ வேணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதோட Video எண்ட் ஆகுது. Video ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.